நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். ஏவம் முனிஸ்வபரபக்தி தசானுபூதிஹி முக்தஸ்ய போக விஷயே பரமாம் பிபாசாம் உத்பாதயன்னயதி வன்னிமுகாத்வமுக்கியே மாம் கும்பகோண இதி பாவனயேதி கோபம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில பத்தாம் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழி சூழ்விசும் பணிமுகில்னு தொடங்கக்கூடிய பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த பத்து பாசுரங்களிலும் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தன் அடியார்களான நம் ஒத்தொத்தரையும் வைகுண்டத்தை நோக்கிய பாதையாகிய அர்ச்சிராதி மார்க்கத்தில் தானே வழிநடத்தி செல்வான் என்பதை ஒன்பது பாசுரங்கள்ல சிறப்பான முறையில் காட்டிக்கொண்டே வந்தார் நம்மாழ்வார். இப்போ பத்தாவது பாசுரம் ஏன் பகவான் நம்மை வழிநடத்தி செல்கிறான் என்றால், வைகுண்டத்துல பெருமாள் என்ன பண்ணியிருக்காராம், இந்த உபச்சாரங்கள்லாம் வர ஜீவாத்மாக்களுக்கு பண்ணணுங்கிறதுக்காகவே ஒரு ஐநூறு அப்சரஸ் பெண்கள், மதிமுக மடந்தையர்னு சொல்லக்கூடிய அப்சரஸ் பெண்கள் ஐநூறு பேரை நியமிச்சு வச்சிருக்காராம். யாரு? ஒவ்வொரு ஜீவாத்மா உள்ள வரார்னா ஒரு ஜீவாத்மாவுக்கு அலங்காரம் பண்ண ஐநூறு பேரை நியமித்திருக்கிறார் என்றால் அவருக்கு நம்ம மீது எவ்வளவு அபிமானம் இருக்கும். அப்போ ஐநூறு பேர் வந்து நமக்கு அலங்காரம் பண்றான்னா இது ஏதோ உலகத்துல பார்க்கக்கூடிய ஏதோ இந்த ராஜபோகம் அந்த மாதிரின்னு அர்த்தம் இல்லை. இது ஒன்னொன்னும் முக்தி அடையக்கூடிய ஜீவாத்மா மீது பகவான் வைத்திருக்கக்கூடிய அன்பை காட்டுகிறது. ஒருத்தரை வரவேற்க ஐநூறு பேரை ஒருத்தர் நிக்க வைக்கிறார்னா அப்சரசுகள் வந்து அலங்காரம் பண்ணலாமான்னா இதை லௌகிகமாவே நாம பார்க்க கூடாது. அதான் முன்பே சொன்னேன், இவாள்லாம் வைகுண்டத்துல உள்ள அப்சரஸ் பெண்கள். அதனால அப்படிப்பட்ட உயர்ந்தவர்கள் அவளும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் கைங்கரியம் பண்ணக்கூடியவா. அவ ஒரு முக்தாத்மாவை வணங்கி உள்ள அழிச்சுன்னு போறாளாம். ஆக உள்ள வரவேற்கிறதுக்கே ஒருத்தர் ஐநூறு பேரை வைக்கிறார்னா நம் மீது அவருக்கு எவ்வளவு அன்பு இருக்கும், அந்த முக்தாத்மாவுக்கு எவ்வளவு உபச்சாரம் பண்ணணும்னு ஆசைப்படுறார். அதனாலதான் பகவான் தானே நம்மை வழிநடத்தி அழைத்து சென்று அப்சரசுகள் மூலம் உபச்சாரம் நடைபெறும்படியாக பண்ணி அதற்கப்புறம் திருமாமணி மண்டபத்துக்குள்ளே அழைத்து சென்று தன் திருவடிகள்ல நம்ம ஒத்தொத்தரையும் சேர்த்துக்கிறான் பகவான். இதை உணர்த்துவது பத்தாவது பாசுரம். இப்ப என்ன ஆயிடுத்துன்னா, வைகுண்ட லோகத்துக்குள்ளே நாமும் இப்போ மானசீகமாக வைகுண்ட லோகத்துக்குள்ளேயே நுழைஞ்சாச்சு. நம்மாழ்வாருக்கும் அந்த அனுபவத்தை கொடுத்துட்டான். அடுத்து எந்த மோட்சம் நம்மாழ்வார் அடைய போறாரோ இப்பவே மானசீகமா பார்த்தா நம்மாழ்வார் வைகுண்ட லோகத்துக்குள்ளே நுழைகிறார். அங்க உள்ள நித்திய சூரிகள்லாம் பார்த்தா நம்மாழ்வாருடைய திருவடிகளை அலம்பி நம்மாழ்வாருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை தங்களுடைய தலைக்கு மேல் சேர்த்துக் கொள்கிறார்களா. ஆழ்வார் எழுந்தருளியது எங்கள் பாக்கியம்னு நம்மாழ்வாரின் ஸ்ரீபாத தீர்த்தத்தை நித்தியசூரிகள் தலைமீது தெளித்துக் கொண்டு ஆழ்வாரை கௌரவிக்கிறார்கள். வைகுண்ட லோகத்துக்குள்ளே நம்மாழ்வார் நுழைந்து விட்டார். இப்போ பகவானை நோக்கி பயணிக்கிறார். பத்தாவது பாசுரம். விதிவகை புகுந்தனர் என்று நல்வேதியர் பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர் நிதியும் நற்சுண்ணமும் நிறைகுட விளக்கமும் மதிமுக மடந்தையர் ஏந்தினர் வந்தே. விதிவகை புகுந்தனர் என்று நல்வேதியர் பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர் நிதியும் நற்சுண்ணமும் நிறைகுட விளக்கமும் மதிமுக மடந்தையர் ஏந்தினர் வந்தே. விதிவகை புகுந்தனர் என்று நல்வேதியர் வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகள் சொல்கிறார்களாம். விதிவகை, விதினா பாக்கியம்னு பார்த்தோம் இல்லையா? விதிவகை பாக்கியவசத்தாலே புகுந்தனர் என்று நம்மாழ்வார் எழுந்தருளினார். யாருக்கு பாக்கியம்? எங்களுக்கு. அவ சொல்லுகிறாளாம், இந்த நித்தியசூரிகளாகிய நாங்கள் பண்ண பாக்கியம் நம்மாழ்வார் என்ற மகான் இப்படி வைகுண்டத்துக்கு எழுந்தருளினாரே, விதிவகை புகுந்தனர் எங்களுடைய பாக்கியத்தாலே, நாங்க அத்தனை பேரும் செய்த ஒட்டுமொத்த பாக்கியத்தாலே இதோ நம்மாழ்வார் வைகுண்டத்துக்கு எழுந்தருளி விட்டார் என்று விதிவகை புகுந்தனர் என்று எங்கள் பாக்கியத்தால் நம்மாழ்வார் எழுந்தருளினார்னு நல்வேதியர் நல்வேதியராகிய நித்தியசூரிகள் சொன்னார்கள். நித்தியசூரிகளை நல்வேதியர்னு சொல்றாரே அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல வேதம் படிச்சவான்னு அர்த்தமானா? நம்பிள்ளை அப்படி அர்த்தம் சொல்லல. வேதியர்னா வேதத்தாலே போற்றப்பட்டவர்கள், நல்வேதியர்னா வேதத்தில் உள்ள சிறப்பான நல்ல மந்திரங்களாலே போற்றப்பட்டவர்னு அர்த்தம். அதாவது வேதத்துல நித்தியசூரிகளை பற்றிய குறிப்பு இருக்கு. எத்திர ரிஷய பிரதமஜாகா ஏ புராணாகா, வைகுண்டத்திலே பார்த்தால் ரிஷிகள்னு போற்றக்கூடிய, அதாவது இந்த இடத்துல ரிஷின்னு சொன்னா மற்றவர்களுக்கு தெரியாததையெல்லாம் காணக்கூடிய ஞானக்கண் பெற்றவர்கள். ஏ புராணாகா, அவ தொன்று தொட்டு வைகுண்டத்திலேயே எப்போதும் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வேதம் சொல்லியிருக்கு. எத்திர பூர்வே சாத்தியா சந்தி தேவாகா, அதிலே சாத்திய தேவர்கள்னு சொல்லக்கூடிய அந்த நித்தியசூரிகள் அவ வைகுண்டத்தில் எப்போதும் இருக்கிறார்கள். சதா பஷ்யந்தி சூரயஹா தத்விஷ்ணோஹோ பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரயஹா, நித்தியசூரிகள் எப்போதும் பெருமாளை சேவிச்சு அனுபவிச்சுட்டே இருக்கா. இப்படி பல பல நல்ல வேத வாக்கியங்கள் வைகுண்டத்துல நித்தியசூரிகள்னு ஒரு சாரார் இருக்கா. அவ எப்போதும் அங்கேயே இருப்பார்கள். பிறவி பிணியின் வாசனையே அவளுக்கு கிடையாது. கர்ம வாசனை பாப புண்ணியத்தின் தீண்டலே கிடையாது. கைங்கரியம் பண்ணிண்டே இருக்கிறவான்னு நல்வேதியர் நல்ல வேத மந்திரங்களிலே சொல்லப்பட்டவர்கள். அவள்லாம் விதிவகை புகுந்தனர் என்று. அப்படிப்பட்டவர்கள் என்ன சொல்றான்னா, சம்ஸ்கிருத வேதத்தால் புகழப்பட்ட அந்த நித்தியசூரிகள் தமிழ் வேதம் பாடிய நம்மாழ்வார் இந்த வைகுண்டத்துக்கு வரார்னா விதிவகை புகுந்தனர். எங்கள் விதி, எங்கள் பாக்கியம். இந்த இடத்துல விதினா பாக்கியம், தலையெழுத்து இல்ல. விதிவகை புகுந்தனர் என்று எங்களுடைய பாக்கியவசத்தால் நம்மாழ்வார் இன்று வைகுண்டத்தை அடைந்தார்னு சொல்லி இப்போ ஒவ்வொரு நித்தியசூரியும் என்ன பண்றாராம், பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர். வைகுண்டம்ங்கிறது ஒரு பெரிய லோகம், யூனிவர்ஸ். அதுல பதின்னு சொன்னா இருப்பிடம் அல்லது ஒரு அரண்மனைன்னு வச்சுக்கோங்க. பதியினில் தங்கள் அரண்மனை திருமாளிகைக்கு ஒத்த துறம் இழுச்சுன்னு போறாளாம். வைகுண்டத்துல பார்த்தா தனியா ஆதிசேஷனுக்குன்னு ஒரு திருமாளிகை இருக்குமா, கருடனுக்குன்னு திருமாளிகை இருக்குமா. இது அத்தனையும் நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல சாதிச்சிருக்கார். அவ அப்கோர்ஸ் பெருமாளுக்கு பக்கத்திலேயே இருந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருப்பானாலும் வைகுண்ட லோகத்திலும் பகவான் தன்னுடைய கருணையால அவரவருக்கு பெரிய பெரிய மாளிகைகளை அமைச்சு கொடுத்திருக்கான், நன்றாக அனுபவித்துக் கொள்னு. அப்ப இவ ஒத்தொத்தரும் என்ன பண்றாளாம், பதியினில், பதி என்றால் அரண்மனை மாளிகைன்னு அர்த்தம். பதியினில் முதல்ல ஆதிசேஷன் என்னுடைய திருமாளிகைக்கு வாருங்கள்னு அழைக்கிறாராம். அடுத்து கருடன் என் திருமாளிகைக்கு வாருங்கள்னு அழைக்கிறாராம். இப்படி நம்மாழ்வாரை ஒத்தொத்தரும் ஒத்தொத்தரும் ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் ஒவ்வொருவரும் நம்மாழ்வாரை பதியினில் தங்கள் பதிக்கு, தங்கள் இருப்பிடத்துக்கு, மாளிகைக்கு அழைத்து சென்று அங்கே பாங்கினில், இந்த இடத்துல பாங்குன்னா ஏற்ற மரியாதைன்னு அர்த்தம். நீங்க ஏதோ பூமியில இருந்தா இங்க வந்திருக்கிறீர்கள், நாங்கள்லாம் எப்போதும் நித்திய சூரிகள் தெரியுமா அப்படின்லாம் இல்லாம பாங்கினில் உரிய மரியாதை என்ன கொடுக்கணுமோ, பாங்கினில்னா அந்த உரிய மரியாதையோடுன்னு அர்த்தம். நம்மாழ்வாரை அழைத்து அவருக்கு என்னென்ன உபச்சாரங்கள் செய்யணுமோ அத்தனை உபச்சாரங்களும் பண்ணி ஒரு பெரிய ஆசனத்துல அமர்த்தி இவா நம்மாழ்வாரை விழுந்து சேவிச்சு பாதங்கள் கழுவினர். பாதங்கள்னா நம்மாழ்வாருடைய திருவடிகள். கழுவினர் என்றால் அதற்கு அபிஷேகம் பண்ணி திருமஞ்சனம் பண்ணி அந்த ஸ்ரீபாத தீர்த்தத்தை தங்கள் தலையில் தாங்கள் புரோட்சித்துக் கொண்டார்களா. நம்மாழ்வாருடைய ஸ்ரீபாத தீர்த்தம் கிடைக்க நாங்க எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி பதியினில் தங்கள் இருப்பிடத்திலே பாங்கினில் உரிய மரியாதை கொடுத்து பாதங்கள் கழுவினர். திருவடிகளை அலம்பி அந்த ஸ்ரீபாத தீர்த்தத்தை தலைக்கு மேலே தெளித்து கொண்டு அவ்வளவு உபச்சாரம் பண்ணா. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த அப்சரஸ் பெண்கள் ஐநூறு பேர் பெருமாள் ஏற்படுத்தியிருக்காருன்னு முன்பே விண்ணப்பித்தேன் அல்லவா, அந்த ஐநூறு பெண்களும் இப்ப வரவேற்பதற்காக உபச்சார பொருள்கள் எல்லாம் எடுத்துன்னு வந்தாலும். என்ன எடுத்துன்னு வந்தான்னா நிதியும் நற்சுண்ணமும் நிறைகுட விளக்கமும். நிதி அப்படின்னு சொன்னா செல்வம்னு அர்த்தம். அடியார்களுக்கு எது செல்வம்னா பெருமாளுடைய திருவடி நிலை பாதுகைனா செல்வம். அப்ப நிதியும்னா பெருமாளுடைய பாதுகைங்கிற நிதி, பாதுகைங்கிற செல்வத்தை கொண்டு வந்தாலும் எதுக்குன்னா வைகுண்டத்துக்குள்ளே ஒரு ஜீவாத்மா நுழையிறார்னா முதல்ல பெருமாளுடைய பாதுகைகளை தலையாலே சுமந்து கொண்டு அதுக்கப்புறம் உள்ள போகணும். வெயிட், இப்ப நம்மாழ்வார் தானே வைகுண்டத்துக்குள்ள போறார். பெருமாளுக்கு பாதுகையாக ஷட்டாரியாக இருப்பவரே நம்மாழ்வார். அப்படி இருக்கும்போது நம்மாழ்வாருக்கு ஒரு பாதுகை நிதி திருவடி நிலையை கொண்டு வரார்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நாம கேட்போம்.
எப்படின்னா, இது முதல்ல ஒரு உபச்சாரம் பண்ணி ஆகணும். நம்மாழ்வார் உள்ள வரார்னா பெருமாள் திருவடி நிலையை தூக்கி தலையில வச்சாதானே ஆழ்வார் சந்தோஷப்படுவார். அதனால பெருமாளுக்கு ஒரு பாதுகை தான் இல்லை, பல பல பாதுகை வைத்திருப்பார் பெருமாள். ஒண்ணும் இல்ல, சாமானிய மனுஷனே நிறைய செருப்பு வச்சுட்டு இருக்கா, பெருமாளுக்கு திவ்ய பாதுகைங்கிறது நிறைய இருக்கும். அதனால இன்னொரு நித்திய சூரியை இன்னொரு பாதுகையிலே எழுந்தருள பண்ணி நம்மாழ்வாரை கௌரவிப்பதற்காக அந்த பாதுகையை நம்மாழ்வார் தலையில சேர்த்தார்னு ரசிக்கலாம். அல்லது ஒரே நம்மாழ்வார் பாதுகைங்கிற ஸ்தானத்திலையும் இருப்பார், நம்மாழ்வாருங்கிற பக்தர் ஸ்தானத்திலும் இருப்பார். அந்த பாதுகை இந்த நம்மாழ்வாருக்கு தாராளமாக அனுகிரகம் பண்ணலாம், தப்பே இல்லை. இப்ப கோவில்ல எல்லாம் ஆழ்வார்களுக்கு ஷட்டாரி சாதிக்கிறா, ஆழ்வார்கள் வரிசையில நம்மாழ்வாரும் எழுந்தருளி இருக்கார், அதே ஷட்டாரி சாதிக்கிறாளேனா தாராளமா சாதிக்கலாம். ஏன்? பெருமாள் தான் ராமனாவும் வந்தார், பெருமாள் தான் ரங்கநாதனாவும் வந்தார். ராமன் ரங்கநாதனுக்கு பூஜை செய்யவில்லையா? அது போலத்தான் பாதுகையாக நம்மாழ்வாரே இருப்பார், அவரே நம்மாழ்வாராகவும் இருப்பார். இந்த பாதுகை நம்மாழ்வாரை கௌரவிப்பதிலே எந்த குறையும் இல்லை. ஏன்னா வைகுண்டத்துல நித்திய சூரிகள் பல வடிவங்கள் எடுத்துக்கொள்வார்கள். அதனால இதுல எந்த பாதகமும் இல்லை, தோஷம் இல்லை, முரண்பாடு இல்லை. அதனால இந்த டவுட் எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டா நம்ம அனுபவிக்கலாம். ஏன்னா நம்ம வைகுண்ட அனுபவம்னு போகும்போது எப்படி பாதுகை வந்தது, நம்மாழ்வாராச்சே, இந்த யோஜனையில போயிட்டோம்னா, ஆராய்ச்சியில போயிட்டோம்னா அனுபவம் விட்டு போயிடும். அதனால what ever it is, Perumal எல்லாத்துக்கும் ஒரு வழி வச்சிருப்பார். அந்த நம்பிக்கையை மனசுல வச்சிருந்தாலே நைன்டி நைன் பர்சன்ட் டவுட்ஸ் போயிடும். அதனால நிதியும் நமக்கெல்லாம் நிதியாக செல்வமாக இருக்கக்கூடிய அந்த பாதுகை, அந்த பாதுகையை அந்த அப்சரஸ் பெண்கள் சுமந்து வர அதை அப்படியே நம்மாழ்வார் தலையால் தரித்து கொண்டு, ஏன்னா ஒரு பெரியவரை வணங்கணும்னா நேரா வணங்கக்கூடாது, அவர் பாதுகையை முதல்ல வணங்கணும். நிதியும் பெருமாள் திருவடி நிலை பாதுகையே நிதியாக தலைமையிலே சுமந்து கொண்டார். நற்சுண்ணமும், சுண்ணம் அப்படின்னா பொடி, பவுடர்னு அர்த்தம். நற்சுண்ணம்னா ஸ்ரீசூர்ணம்னு அர்த்தம். நெற்றி கணிந்து கொள்கிறோம் அல்லவா, ஸ்ரீசூர்ண பொடி, அந்த ஸ்ரீசூர்ண பொடியை ஏந்தி வருகிறார்கள். அதுக்கப்புறம் நிறை குட, குடம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் கும்பம். நிறை குடம்னா பூர்ண கும்பம், அதாவது தண்ணீர் நிரப்பிய பூர்ண கும்பம். கலசத்துல தண்ணீர் நிரப்பி அதுல ஒரு தேங்காய் வைத்து அதுல மாவிலை சேர்த்து மேல ஒரு பூச்சரம் வைத்து அலங்கரித்து பூர்ண கும்பம்னு வரவேற்பதற்காக வைப்போம் அல்லவா. அவ எடுத்துன்னு வராளாம் பூர்ண கும்பம். இது வைகுண்டத்து பூர்ண கும்பம், ஏற்கனவே தேவலோகத்து பூர்ண கும்பம்னு அவ மேகங்கள்ல நீர் நிரப்பி வச்சுட்டா. வைகுண்டத்துல எல்லாமே சுத்த சத்துவமா அப்ராகிருத்தமா உலகியலுக்கு அப்பாற்பட்டு கிடைக்கும், அதை கொண்டு வந்துட்டா. அதனால நிறைகுடம் அந்த பூர்ண கும்பமும் விளக்கமும், விளக்கம்னா விளக்கு, நம்மாழ்வாரை வரவேற்பதற்காக தீபம் விளக்கெல்லாம் ஏந்தின்னு வராளாம். இப்போ நாமே திருவாராதனம் பூஜை பண்றோம்னா நம்ம சன்னதிக்கு பெருமாள் எழுந்தருள வேண்டும்ங்கிறதுக்காக அவரை வரவேற்பதற்காக தீபம் திருவிளக்கு ஏற்றுகிறோம் அல்லவா. அது போல நம்மாழ்வாரை வரவேற்பதற்காக அவ விளக்கேத்தரா. அப்போ நிதியும் பெருமாளுடைய பாதுகையும் நற்சுண்ணமும் ஸ்ரீசூர்ண பொடியும் நிறைகுட பூர்ண கும்பமும் விளக்கமும் மங்கள தீபமும் அத்தனையும் யார் ஏந்தின்னு வந்தான்னா, இதை கொஞ்சம் மெதுவா படிச்சுட்டேன்னா வேற ஏதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டி பேரா போயிடும், அதனால வேகமா சேர்த்தே சொல்லிடுங்க. மதிமுக மடந்தையர், மதினா சந்திரன், முகம்னா ஃபேஸ், மதிமுக அப்படின்னா சந்திரனை போல் முகம் படைத்த, மடந்தையர்னா வைகுண்டத்திலே உள்ள அப்சரசுகள். இவா தேவலோக அப்சரஸ் இல்ல, வைகுண்டத்து அப்சரஸ். மதிமுக மடந்தையர், சந்திரன் போல் முகம் படைத்த. அவளுக்கு ஏன் சந்திர முகம்னா, அவள்லாம் கிட்டத்தட்ட மகாலட்சுமியினுடைய அடியவர்கள், அந்த தாயார் ஸ்தானத்திலேயே இருப்பாளாம். ஒரு குழந்தை வெளியூர் போயிட்டு தன் வீட்டுக்கு திரும்பி வருதுன்னா அந்த தாயின் முகம் முழு நிலவு போல பிரகாசிக்குமோ, அது போல இந்த அப்சரஸ் பெண்கள்லாம் எங்கள் குழந்தையாகிய நம்மாழ்வார் வந்திருக்கிறார், எங்க மகாலட்சுமி தாயாரின் குழந்தையாகிய நம்மாழ்வார் வந்திருக்கிறார்ங்கும் போது மதிமுக மடந்தையர், சந்திரன் போல அவ முகம் குளிர்ந்து பிரகாசிக்கிறதாம். அவர்கள் ஏந்தினர் வந்தே அப்படின்னா ஏந்தி வந்தனர். எதெல்லாம்? பெருமாளுடைய பாதுகை, ஸ்ரீசூர்ண பொடி, அதுக்கப்புறம் பூர்ணகும்பம், அதுக்கப்புறம் மங்கள தீபம், இந்த நான்கையும் ஏந்தி கொண்டு அப்சரஸ் பெண்கள் ஐநூறு பேரும் நம்மாழ்வாரை வந்து வரவேற்று வைகுண்டத்துக்குள்ளே வாருங்கள் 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 என்று அழைத்து செல்ல, இப்ப நம்மாழ்வாரை எதிர்கொண்டு அழைக்க ஒருத்தர் வந்துட்டாராம். இனி பதினொன்னாவது பாசுரம் பலஸ்ருதியில தான் பெருமாள் கிட்ட போனதை பத்தியே நம்மாழ்வார் பேச போறார். ஆனா பெருமாள்கிட்ட யார் வந்து அழிச்சுன்னு போனா அதை மட்டும் ஒரு சஸ்பென்ஸா வச்சுட்டார். அடுத்த பாட்டுல அது இருக்கு, அது என்னங்கிறத அடுத்த பகுதியில் காண்போம். இப்ப இந்த பாசுரத்தின் சாரம், விதிவகை புகுந்தனர் என்று நல் வேதியர் பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர் நிதியும் நற்சுண்ணமும் நிறைகுட விளக்கமும் மதிமுக மடந்தையர் ஏந்தினர் வந்தே. அங்க நித்தியசூரிகள் அத்தனை பேரும் வேதத்தால் புகழப்பட்ட நித்தியசூரிகள் தமிழ் வேதம் பாடிய நம்மாழ்வார் இங்கே வந்தது எங்களுக்கு பாக்கியம்னு சொல்லி ஆதிசேஷன் என்ன, கருடன் என்ன, விஸ்வக்சேனர் என்ன, ஒத்தொத்தரும் தங்கள் திருமாளிகைக்கு நம்மாழ்வாரை எழுந்தருள பண்ணி அவருடைய திருவடிகளை எல்லாம் மரியாதையோடு விளக்கி அந்த ஸ்ரீபாத தீர்த்தத்தை தலைமீது தெளித்து கொண்டு அதுக்கப்புறம் ஐநூறு அப்சரஸ் பெண்கள் சந்திரன் போல் முகம் படைத்தவர்கள் அவர்கள் நிதியாகிய பாதுகை, ஸ்ரீசூர்ணம், பூர்ண கும்பம், அத்தோடு தீபம், மங்கள தீபம் ஏந்தி கொண்டு வந்து நம்மாழ்வாரை வரவேற்று உள்ளே அழைத்து சென்றார்கள். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். அஸ்மத் பாக்யாத் பரமம் அவிசந்தேத்தி சத்வேத வேத்யாக ஸ்வீயே ஸ்தானே கிரமம் அஜகதஹ க்ஷாலயாமாசுரங்கிரிம் ஸ்ரீமச்சூர்ணம் நிதிமபி கடம் தீர்த்தபூர்ணம் பிரதீபம் பூர்ணேந்துவாஸ்யா சுரயுவதயா அப்யேத்திய தத்ருஹ் கராக்ரே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். The Nityasuris extolled in Vedas said, it's a great blessing that he has entered our place, took me to their residence and washed my feet. Moon-faced women brought sandals, powder, Vessel filled with water and lamps and welcomed me in என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ நம்மாழ்வார் உள்ளே போய் பகவானை சேவிக்க போறார். அந்த பகவானுடைய திருமாமணி மண்டபத்தை நோக்கி ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் ஒருத்தர் நம்மாழ்வாரை உள்ளே அழைக்க போகிறார். நீங்க கமெண்ட்ல யார் அந்த ஸ்பெஷல் கெஸ்டா இருப்பார், பெருமாளுடைய இருப்பிடம் நோக்கி பெருமாளை எதிர்கொண்டு அழைத்த அந்த நபர் யார் என்று பதிவிடுங்கள். அடுத்த பகுதியில் பதிலை காண்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
விதி வகை புகுந்தனர் என்று நல்வேதியர் பதியினில் பாகினில் பாதங்கள் கழுவினர். விதி வகை புகுந்தனர் என்று நல்வேதியர் பதியினில் பாகினில் பாதங்கள் கழுவினர். நிதியும் நற்சுண்ணமும் நிறை குட விளக்கமும் மதிமுக மடந்தையர் ஏந்தினர் வந்தே. நிதியும் நற்சுண்ணமோ நிறை குட விளக்கமும் மதிமுக மடந்தையர் ஏந்தினர் வந்தே. மதிமுக மடந்தையர் ஏந்தினர் வந்தே.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.